ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு பழத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் மாதுளைப்பழம். ஒரு மாதுளைப்பழம் தினமும் சாப்பிட்டா மருத்துவரை பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது அப்படின்னு பழமொழி இருக்குங்க. இது ரத்தத்தை சுத்தம் செய்யுமா, ஹீமோகுளோபினை அதிகரிக்குமா, இதய ஆரோக்கியத்துக்கு நல்லதா, சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்லாமான்னு உங்களை நிறைய கேள்விகள் எழும்பிட்டு இருக்கும். அந்த கேள்விகளுக்கான பதிலாக தான் இன்றைக்கி இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதுளை ஒரு பொருள் மற்றும் பல பயன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான பழம்ன்றதுக்கான உதாரணமாக இருக்குங்க. உணவுல மாதுளையும் ஒன்றுன்னு சொல்லலாம். மாதுளை இருக்கக்கூடிய சத்துக்கள் மற்றும் அதோட நன்மைகள் குறித்து இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதிக இனிப்பும் லேசான புளிப்பும் கொண்ட மாதுளை பழத்தை விரும்பாதவங்க யாருமே இல்லை. அடர்த்தியான தோலுக்குள்ள சிவப்பு நிற முத்துக்களை அடக்கி இருக்கிற இதை அப்படியே சாப்பிடலாம். சாலட்களை சேர்க்கலாம், பழசாரா குடிக்கலாம். செப்டம்பர்லேருந்து நவம்பர் வரை இது அதிகமாக கிடைக்கும் அப்படின்னாலும் ஆண்டு முழுவதும் கிடைக்கக்கூடிய பழங்கள்ல இதுவும் ஒன்று. இந்த மாதுளையில் அப்படி என்னதான் ஊட்டச்சத்து இருக்கு? சராசரியான அளவில் கலோரிகள் இருநூத்தி முப்பத்தி நான்கு இருக்கு. புரதம் நான்கு புள்ளி ஏழு கிராம் இருக்கு. கொழுப்பு மூன்று புள்ளி மூன்று கிராம் இருக்கு. கார்போஹைட்ரேட்டுகள் ஐம்பத்தி ரெண்டு கிராம் இருக்கு. நார்ச்சத்து பதினொன்று புள்ளி மூன்று கிராம் இருக்கு. வைட்டமின் சி தினசரி தேவையான அளவில் முப்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கு. ஃபோலேட் இருபத்தி ஏழு சதவீதம் இருக்கு. மெக்னீசியம் எட்டு சதவீதம் இருக்கு. பாஸ்பரஸ் எட்டு சதவீதம் இருக்கு. பொட்டாசியம் பதிமூன்று சதவீதம். மாதுளையில கலோரிகள் மற்றும் கொழுப்பு குறைவா இருக்குங்க. ஆனா இதுல நார்ச்சத்துக்கள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் அதிகம். மாதுளையை அப்படியே எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா இந்த ஊட்டச்சத்துக்களை பெறலாம். ஆனா பழசாரக்கி இருக்கும்போது இதுல நார்ச்சத்து மற்றும் வைட்டமின் சி இருக்காதுன்னு சொல்லப்படுது. நாள்பட்ட அழற்சியை தடுக்குமான்னு கேட்டீங்கன்னா, இந்த நோய் டைப் டூ நீரிழிவு நோய் மற்றும் புற்றுநோய் போன்ற நாள்பட்ட உடல் நலமைகளை கட்டுப்படுத்தும். மாதுளை இந்த நாட்பட்ட தொடர்புடைய வீக்கத்தை தடுக்க செய்யுதுங்க. மாதுளையில இருக்கிற புனிகலாஞ்சின்ஸ் அப்படின்ற சேர்மங்கள் ஆக்சிஜனேற்றம் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருப்பதா சொல்லப்படுது. இது குறித்து கூடுதல் ஆராய்ச்சி தேவைப்பட்டாலுமே மாதுளை சாறு எடுத்துக்கொள்வது அழற்சியில சில குறைபாடுகளை கட்டுப்படுத்தும் அப்படின்னு ஆராய்ச்சி ஒன்று தெரிவிச்சிருக்கு. புற்றுநோய் எதிர்ப்பு மாதுளையில இருக்கா? மாதுளையில இருக்கிற சேர்மங்கள் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருப்பதா இருக்குன்னு ஆராய்ச்சி ஒன்று கண்டறிஞ்சிருக்கு. விலங்கு மீது கொண்டுள்ள ஆராய்ச்சி ஒன்றுல இது கல்லீரல் ஆரம்ப கட்ட வளர்ச்சியை மெதுவாக்க செய்வதாக கண்டறியப்பட்டிருக்கு. மேலும் பழங்கால ஆராய்ச்சி ஒன்று மாதுளை சாறு புரோஸ்டேட் புற்றுநோய்க்கு பயனளிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கிட்னி ஆரோக்கியத்துக்கு உதவுற பழம்னு சொல்லலாங்க. மாதுளை சிறுநீரக உறுப்பை மேம்படுத்துது. இது சிறுநீரகத்துல கற்கள் உருவாவதை தடுப்பதாகவும் சோதனை குழாய் மற்றும் மனித ஆய்வுகள்ல கண்டறியப்பட்டிருக்கு.
ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நம்பகமான ஆய்வு ஒன்றில் மாதுளை சாறு சிறுநீரக கற்கள் மீண்டும் மீண்டும் உள்ளவங்கள கல் உருவாத தூண்டுதலை தடுப்பதா கண்டறியப்பட்டிருக்கு. விலங்கு ஆய்வு ஒன்றில் மாதுளை சாறு ரத்தத்தில் உள்ள ஆக்சலேட்கள், கால்சியம் மற்றும் பாஸ்பேட்டுகளின் செறிவை கட்டுப்படுத்துவதாக கூறப்படுது. இது சிறுநீரக கற்கள் உண்டு செய்ய காரணமானவைன்னு சொல்லப்படுது. மூளைக்கு நன்மை செய்யற மாதுளைங்க. மாதுளையில உள்ள எலாஜிடைனன்ஸ் அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உடல்ல ஏற்படுற அழற்சியை குறைக்குது. ஆக்சிஜனேற்ற சேதத்தை குறைப்பதன் மூலம் மூளை செயல்களின் ஆரோக்கியத்தை அதிகரிப்பதன் மூலமும் இது அல்சைமர் மற்றும் பார்க்கின்சன் நோயிலிருந்து பாதுகாப்பளிக்குது. அதுக்கு இந்த எலாஜிடைனன்ஸ் அப்படின்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உதவும் அப்படின்னு நம்பகமான ஆய்வுல தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த எலாஜிடைன்ஸ் அப்படின்றது குடல்ல யூரோலித்தின் ஏ அப்படின்ற சேர்மத்தை உருவாக்குவதால மூளையில உண்டாகிற அழற்சியை இது குறைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது குறித்து இன்னும் கூடுதல் ஆராய்ச்சி தேவைன்னு சொல்லப்படுதுங்க. மாதுளை சாப்பிட்டா ஜீரண கோளாறுகள் தடுக்கப்படுமா? மாதுளை சாப்பிட்றது குடல் நுண்ணுயிரின் ஆரோக்கியத்தை அதிகரிக்குது. சோதனை குழாய் ஆராய்ச்சியில நம்பகமான ஆதாரத்தின்படி மாதுளை குடல் பாக்டீரியாக்களின் அளவை அதிகரிக்குது. இது ப்ரீபயோட்டிக் அப்படின்ற நன்மையான பாக்டீரியா ஆகுங்க. இது குடல்ல எரிபொருள்களா செயல்பட்டு ஆரோக்கியமான குடல் நுண்ணுயிரியை ஆதரிக்க செய்யுது. நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. இது செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. மாதுளை இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துமான்னு கேட்டிங்கன்னா மாதுளையில் இருக்கிற பாலிஃபினாலிக் கலவைகள் இதய ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்குங்க. இதய நோயால் பாதிக்கப்பட்டவங்க பரிசோதிக்கப்பட்ட ஆய்வுல மாதுளை சாறு குடிச்சு வந்தவங்க மார்போலின் அதிர்வெண் மற்றும் தீவிரத்தை குறைஞ்சு காணப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. இது இதய ஆரோக்கியத்துக்கு எப்பவுமே ஒரு பாதுகாப்பு விளைவை உண்டு செய்யும்னு சொல்லப்படுது. மாதுளை குறித்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன தெரியுமா? மாதுளை நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்ச ஒரு உணவு. மாதுளையை விதையோடு சேர்த்து எடுத்துக்கொள்றது ரொம்பவே நல்லது. இது பல அத்தியாவசிய வைட்டமின்களின் சிறந்த ஆதாரம்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு, பெரியவர்களுக்கு அப்படியே சாப்பிட கொடுக்கலாம். சாரா கொடுக்கும்போது சர்க்கரை சேர்க்காம கொடுக்கறது நல்லது. உயர் ரத்த அழுத்தம் சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படுற மருந்துகள் மாதுளையோட தொடர்பு கொள்ளலாம். அதனால மருத்துவர் அறிவுரையோட எடுத்துக்கொள்றது நல்லதுங்க. ஒவ்வாமையை உண்டு செய்யாது அப்படின்னாலுமே தாவர ஒவ்வாமை இருக்கிறவங்க படை நோய் அப்படின்னா மூச்சு திணறல் வருகிறதா அப்படின்றத கண்டறிஞ்சிட்டு அதன் பிறகு பயன்படுத்துறது நல்லது. கல்லீரல்ல உயர் கொழுப்புக்கு எடுக்கிற மருந்துகள் ரத்தத்தை மெழுக்குங்க. இந்த மருந்துகள் எடுக்கிறவங்க மருத்துவர் அறிவுரை கேட்டுட்டு அதன் பிறகு பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. மாதுளை பழம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே இந்தியா, ஈரான், மத்திய கிழக்கு நாடுகள்ல பயன்படுத்தப்பட்டது. சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி மருத்துவத்துல மாதுளை பழம் ஒரு மருந்து பழம்னு சொல்லலாம். கோயில்கள்ல கூட மாதுளை பழம் செல்வம், ஆரோக்கியம் குறிக்கும் பழமா பார்க்கப்படுது. இதுல vitamin C, vitamin K, folate, potassium, fibre, powerful antioxidant, punicalagins எல்லாமே இருக்குங்க. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் கிரீன் டீயை விட கூட அதிக சக்தி கொண்டதுங்க. ரத்தத்தை சுத்தம் செய்துங்க. ரத்தத்துல இருக்கிற கழிவுகளை வெளியேற்றுது. ரத்த ஓட்டத்தை சீராக்குது. அனிமியா உள்ளவங்களுக்கு ரொம்ப சிறந்த பழம்னு சொல்லலாம்.
பெண்கள் மாதுளைப்பழம் சாப்பிட்டா ஹீமோகுளோபின் லெவல் நன்றாக உயரும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. பிபி கட்டுப்பாட்டில் வைக்குது. கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்குது. மாரடைப்பு அபாயத்தை குறைக்குது. தினமும் அரை கப் மாதுளை விதைகள் இதயத்தை பாதுகாக்கும்னு சொல்லலாம். நினைவாற்றல் மற்றும் மூளை வளர்ச்சியில முக்கிய பங்கு வகிக்குதுங்க. நினைவு திறனை அதிகரிக்குது. மன அழுத்தத்தை குறைக்குது. முதியோர்களுக்கு அல்சைமர்ஸ் அபாயத்தை குறைக்குது. வாய் மற்றும் பல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. வாய் துர்நாற்றம் நீங்குது. ஈறு வீக்கம் குறைக்குது. பல் சொத்தை தடுக்க உதவுது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. சளி, காய்ச்சல், வைரஸ் தொற்று எதிர்ப்பு போன்றவற்றை எதிர்க்குதுங்க. உடலை பலமா வச்சிருக்க உதவுது. செரிமான மண்டலத்தை மேம்படுத்துது. மலச்சிக்கலை நீக்குது. குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. பசியை தூண்டுது. புற்றுநோய் அபாயத்தை குறைக்குதுங்க. மார்பக புற்றுநோய், புரோஸ்டேட் புற்றுநோய், குடல் புற்றுநோய் அபாயத்தை குறைக்க உதவுது. இது முழுசும் குணமாக்க மருந்து இல்லை, ஆபத்தை குறைக்கிற ஒரு பழம்னு சொல்லலாம். மாதுளை ஜூஸ் நன்மை என்ன தெரியுமா? உடனடி சக்தியை தருது. உடல் சோர்வை நீக்குது. உடல் சூட்டை குறைக்குது. ஜூஸ் குடிக்கும்போது சர்க்கரை சேர்க்காம இருக்கிறது நல்லதுங்க. பெண்களோட மாதவிடாய் வலியை குறைக்குது. ரத்த சோகையை நீக்குது. கர்ப்பகாலத்துல குழந்தை வளர்ச்சி மற்றும் முக பளபளப்பை ஏற்படுத்துதுங்க. ஆண்களோட விந்தணு தரத்தை மேம்படுத்துது. ஆண்மை சக்தியை அதிகரிக்குது. புரோஸ்டேட் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. குழந்தைகளுக்கு நினைவாற்றல் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. முதியோர்கள் எலும்பு வலிமை மற்றும் இதய பாதுகாப்பை மேம்படுத்துது. இது ரொம்பவே நல்லதுங்க. இது அளவுக்கு அதிகமாக எடுக்கும்போது ஒரு சில பக்க விளைவுகள் ஏற்படதா செய்யுது. அது என்னன்னு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு பயன்படுத்துறது நல்லது. அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வயிற்றுப்போக்கு, சர்க்கரை அளவு அதிகரிப்பு, சிலருக்கு அலர்ஜி, பிபி மருந்து சாப்பிட்றவங்க கவனமாக இருக்கணும். தினமும் இருக்க போதுமானது. இது சாப்பிட சரியான அளவு மற்றும் முறை என்ன? காலை நேரம் சாப்பிட சிறந்தது. வெறும் வயிற்றுல அப்படி இல்லைன்னா உணவுக்கு பிறகு எடுத்துக்கலாம். ஜூஸை விட பழமாக சாப்பிட்றது தாங்க சிறந்தது. மாதுளைப்பழம் மருந்து, உணவு, இயற்கை டானிக்னு சொல்லலாம். அளவோட தொடர்ச்சியாக சாப்பிட்டா உடல் ஆரோக்கியம் தானாக மேம்படுங்க. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த மாதுளைப்பழம் ரொம்ப பிடிக்கும்? இந்த மாதுளைப்பழத்தை சாப்பிட்டதால உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட்டதுன்றதை பற்றி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.